Amman ஆன்மீக நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா மாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், கிரக பயிற்சிகள் பற்றியும், அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாசி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சூரியன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல அமர்ந்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் மாசி மாதம். இந்த மாசி மாசத்துல பல்வேறு விதமான சிறப்புகள் இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு சில சிறப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில, இப்ப உலகத்துல பாத்தீங்கன்னா சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தங்கம் வெள்ளி விலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதத்தோட பிற்பகுதியில குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, அரசியல்வாதிகள் சச்சரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாதத்துல ஒன்பது சுப முகூர்த்தங்கள் வருது. அது மட்டும் இல்லாம வாஸ்து நாள் இருக்குது. மிகவும் சிறப்புக்குரிய மகா சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்துல தொடங்குதுங்க, இந்த மாதத்துல இருக்குதுங்க. அந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல விரதம் இருந்து நம்ம செய்யல பல்வேறு விதமான பாவங்களை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாள் தான் அந்த மகா சிவராத்திரி திருநாள். சோ இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி, உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பற்றி விரிவா பார்ப்போம். கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி, இந்த மாசி மாசத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்ப மாசி மாசத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப உங்களுடைய ராசியில இருந்து பார்க்கையில மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இப்ப உங்களுடைய ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவானோடு புதன் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அவங்களோட பார்வைகள் அனைத்துமே இரண்டாம் இடத்தை தான் பார்க்குது.
அப்ப கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பார்க்கையில ராகு சுக்கிரன், சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகு இணைவோட இருக்குது. அப்ப பதினோராம் இடத்துல குரு இவ்வளவு நாளா வக்ரகதி நிலையில இருந்தவரு இப்ப வக்ரவ நிவர்த்தி அடைஞ்சிருக்காரு. அப்ப இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலனை கடகராசி அப்படின்னாலே அன்பு, அமைதி, இரக்கம், நல்ல குணங்கள், எந்த இடத்துலையும் நிதானமா போகக்கூடிய குணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. யாருக்கும் கெடுதல் நினைக்கிறது இல்லை, நல்ல விஷயங்களே செய்யணும்னு நினைக்கிறது. ஆமா, அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்காட்டியும் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்க்கையில இந்த கிரக மாற்றங்களால ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். இப்ப வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இப்போ உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கும் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா இந்த வக்ரவ நிவர்த்தி அடைஞ்சதுனால, இந்த குரு பகவான் அடைஞ்சதுனால வேலையில கொஞ்சம் முன்னாடி இருந்ததை விட இப்ப கொஞ்சம் நல்ல மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, தொழில் சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கையில தொழில் கொஞ்சம் மந்தமா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா, அதுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. ஆமா, வியாபாரத்திலையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா அந்த பதினோராம் இடம் முன் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தால ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சரி, இவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த க கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த சூரியன் சனி இவங்கெல்லாம் இணைஞ்சு நேரடியா இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற ஒரு இடத்தை பார்க்கிறாங்க. அப்ப அந்த பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், பொறுமையா போகணும். கணவன் மனைவி ஒற்றுமை பங்கம் இல்லாம கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல குடும்ப அமைப்புகள்ல, குடும்பம் சார்ந்த உறவு முறைகள்ல கொஞ்சம் பொறுமையா நிதானமாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டு வேலையெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா தான் இருக்கு. தாராளமாக வேலை அப்படிங்கிறது உறுதியா கிடைக்கும். சரி, வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, வேலை பார்க்கறதுல ஒரு அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் உண்டா அப்படின்னா உறுதியா உண்டு. வேலை வாய்ப்புல கண்டிப்பாக பதவி உயர்வு, அந்தஸ்து, கௌரவம்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கானதுதான், அது ஒரு சிறப்பா இருக்கு. சரி, இது இல்லாம தொழில்ல ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா அப்படின்னா தொழில் மாற்றம் செய்யறதுக்கு செவ்வாய் பகவான் கொஞ்சம் வக்ரகதி நிலையில இருக்கிறார். அதனால உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதகம் நல்லா இருக்கா, பிறப்பு ஜாதகத்துல ஏதே என்ன விதமான திசாபுத்தி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்க பார்க்கணும். பார்த்துட்டு தான் தொழில் சார்ந்த மாற்றங்கள் அல்லது புதுசா ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்து வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னா வியாபாரத்துல நீங்க கண்டிப்பா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. வியாபாரம் உறுதியா ஜெயிக்கும், நல்ல வருமானம் வர்ற வழியில இருக்கும் வியாபாரம். மறைமுக வருமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படக்கூடிய வகையிலையும் இருக்கு. அதே நேரத்துல முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் நல்ல வருமானம், வியாபாரத்துல நல்ல வருமானம் அப்படிங்கிறது கமிஷன் தொழில்கள்ல புது யுக்திகளை கடைபிடிக்கிறது மூலமா நல்லா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. சரி, இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இளைஞர்கள் படிக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில படிப்பு சார்ந்து இயங்க முடியாம இருந்த அனைவருக்கும் இந்த காலகட்டத்துல படிப்பு அப்படிங்கிறது உறுதியா உண்டு. படிப்புல ஒரு முன்னேற்றம் இருக்கு. சரி, வேலை போட்டித் தேர்வுகள் வேலைகள்லாம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கையில உங்களோட ஜாத இந்த கடக லக்கணத்தை அடிப்படையா வச்சு பார்க்கையில வேலை சார்ந்த முயற்சிகள் லாபகரமா இருக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. அதே நேரத்துல பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனம் சார்ந்த விஷயத்துல ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுப்பார். நல்ல பண பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை கொடுக்குறார். சில பேருக்கு முன்னோர்கள் சொத்துக்களை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, மனைவியோட சொத்துன்னு அந்த முன்னோ அது சார்ந்த சொத்துக்கள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அமையக்கூடிய காலகட்டம். அப்ப தர்ம காரியங்கள்ல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பும் இருக்குது. சேரிட்டி செய்யணும், தர்ம அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ இவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கி இருக்குது இந்த மாதம். வேற ஏதேனும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களோட பிறப்பு ஜாதக அடிப்படையில், தசாபுத்தி அடிப்படையில் இப்போ நடக்கிற கோச்சார பலன்களில் எதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். அப்போ தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அம்சமா அமைஞ்சிருக்கு. இப்போ உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கணும். நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில உயர்வான சிந்தனை, தர்ம செய்யக்கூடிய குணம், ஆமா நல்ல நற்குணங்கள், பொறுமையா போறது, பண்பாளரா இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சூப்பர், நல்லா இருக்கு. இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்கு உங்களோட ராசி அடிப்படையில அப்படின்னு பார்த்தோம்னா வேலை, தொழில், வருமானம், பதவி உயர்வு, பெரும் பணத்தை இந்த காலகட்டத்துல சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அமைப்பு கொண்டிருக்குது. அடுத்து முன்னோர்களை ம முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கீகரிக்கப்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்க இருக்கு. அடுத்து பாருங்க, பூச நட்சத்திரம். சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொந்த தொழில் சார்ந்தே யோசிக்கக்கூடியவங்களா இருக்கிறவங்க தான் நம்ம பூச நட்சத்திர அன்பர்கள். பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பகைவரையும் வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. ஆமா, வார்த்தை ஜாலம், வார்த்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப நல்லா பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லோரிடத்திலும் நட்பு பாராட்டுறது, அன்பு பாராட்டுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. இப்ப வேலை எப்படி இருக்கு அப்படின்னா, வேலை திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு அரசாங்க வேலை கிடைக்கிறது, அரசு சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அரசு காரியங்கள், அப்பாவோட விஷயங்கள், அப்பா சம்பந்தப்பட்ட உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய சிக்கல், கோர்ட்டு கேஸு வழக்குகள் நிலுவையில் இருந்தால் ஒரு சாதகமாக தீர்ப்பாகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. அடுத்து பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம்னா கொஞ்சம் தற்பெருமை இருக்கும், சுபகாரிய விருப்பமுடையவராக இருக்கிறாரு. இருந்தாலும் இவர் கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவார். அது மட்டும் இல்லாம அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது இவருக்கு நிறைய மற்றவங்களோட அனுபவத்தை கேட்டு தெரிந்து அதன் மூலமா செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இயற்கையாகவே உண்டு. ஆமா, நோய் உபாதைகள் எதுவும் இப்போதைக்கு இல்லை. ஆனா இருந்தாலும் இவருக்கு என்ன சூழ்நிலை ஏற்பட்டிருக்குன்னா, ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனியோடு புதன் சேர்க்கை, சனி அது மட்டும் இல்லாமல் சூரியனோடு புதன் சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் பேசுறது அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டாக்குமெண்டேஷன் ஒர்க் எதுவும் ஒர்க் பண்ணீங்கன்னா ஃபுல் டாக்குமெண்ட்டையும் நல்லா செக் பண்ணிக்கிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ வெளிநாடு வெளியூர் பயணம் தொடர்ந்த வேலைகள், சேல்ஸு மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற எதுவும் இவங்களுக்கு சிக்கல் இருக்கா அப்படின்னா உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன விதமான வழிபாடுகள் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இப்போ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களை பொறுத்த வகையில் புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுக்கணும். அதே நேரத்தில் சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இப்போ உங்களுக்கு முழுமையாக செயல்படக்கூடியது, நல்ல வருமானத்தை தரக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இதாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகுது. குரு சுக்கிரன் அரிய பரிவர்த்தனை தான் மகாலட்சுமி கடாட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல பொருளாதாரம், பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு, வீடு வண்டி வாகன யோகங்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உறுதியா அமைஞ்சிரும்.